என்னடா இது துண்டு சீட்டு இல்ல, இது எழுதி வச்சு படிக்கிறதும் இல்ல, இது வாய் கணக்கா சொல்றேன்பா. அதனால உங்களுக்கு ஆதாரம் காட்டணும்ல. என் தம்பி தங்கைகள் கவனிச்சுக்கணும். முன்னுரிமை இந்த பொது போட்டியிலேயே அவர் வருவாரு. அது போக அவருக்கு தனியா இருக்குது. அவர் எப்படின்னா, அவர் வீட்டுல அவருக்கு குடும்பத்துக்கு வேண்டியது சமைச்சு வச்சிட்டாரு. ஆனால் நாங்க இந்த ஊருக்கு சமைச்சிருக்கோம்ல, அதுலயும் வந்து அவர் எடுத்துக்கிடுவார். எல்லாருக்கும் உண்டானது கிடைச்சிருச்சுன்னா எதுக்கு நமக்குள்ள பிரச்சனை வருது? எதுக்கு வருது? தேவர் நானு, எனக்குள்ளது கிடைச்சிருச்சு, தேவேந்தர் அவருக்குள்ளது கிடைச்சிருச்சு, ஒரு மோதலும் இருக்காது. ஏன்? நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரே மழையில் நனைகிறோம், ஒரே காற்றை சுவாசிக்கிறோம், ஒரே நிலம், ஒரு வரப்பு. இது தேவேந்திரர் நிலம், இது தேவர் நிலம். இதுல வர்ற நெல்லை தான் நாங்க சாப்பிடுறோம். இதுல காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கும் போது இது யார் நிலத்துல விளைஞ்சதுன்னு நீங்க கேக்குறியா? கேக்குறியா? கசாப்பு கடையில ஆடை வெட்டி கறி வாங்கும்போது 1 கிலோ கறின்னு கேக்குறியா? எங்க ஆடு வாங்கினான்னு கேக்குறியா? இஸ்லாமியர் ஆடு இந்து சாப்பிட மாட்டேங்கிறியா? இந்து ஆடு இஸ்லாமியர் சாப்பிட மாட்டேங்கிறியா? இது தேவர் ஆடு தேவேந்திரர் சாப்பிட மாட்டாரா? இல்ல தேவேந்திரர் ஆடை தேவர் சாப்பிட மாட்டாரா? படையாச்சி ஆடை பறையர் சாப்பிட மாட்டாரா? இல்ல படையாச்சி ஆடை பறையர் ஆட்டை படையர் சாப்பிட மாட்டாரா? விபத்தியா? விபத்து. மருத்துவமனையில உன்னை சேர்த்தான், உனக்கு ஆகக்கூடாது, ஆயிருச்சு ஆயிருச்சு. மருத்துவமனையில சேர்த்தான், ரத்தம் கொடுக்கணும், ரத்தம் ரத்தம் ரத்தம். ஐயா டாக்டர் ஐயா, ஐயா நான் நாடார் நாடார் ரத்தமா பார்த்து ஏத்துங்க ஐயா. சொல்லுவியா சாமி? சாமி சொல்லியா சாமி? ஐயா நீ சொல்லுவியா? ஐயா ஐயா நான் உடையார் ஐயா, உடையார் உடையார் ரத்தத்தை உடையாருக்கு ஏத்துங்கன்னா நீ பாடையில ஏறி படையான்னு போயிடுவான். பாத்தியா ஐயா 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 சரியா ஐயா ஐயா. அங்க பேசாம கிடப்பா, நீ எதையாவது பேசுவாயின்னு வாயில ஒரு மாஸ்க் வச்சு மூடி வச்சிருப்பான். அங்க போறவன் ரத்தம் ரத்தம் ரத்தம்னு கத்துவான். ஏன்? சாதிக்கு ரத்த வரி உண்டு, ரத்தத்துக்கு சாதி வரி கிடையாது. இதைத்தாண்டா நம்ம தாத்தா சொல்றான், யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தாங்கிறான் மக்கள் பாவலன் நம் தாத்தா பட்டுக்கோட்டை. எல்லாம் படிச்ச அவனே சொல்றான், அவனே சொல்றான், வெறுத்துட்டான். முன்பு புத்தன் வந்தார், பிறகு காந்தி இயேசு வந்தார், பிறகு காந்தி வந்தார். என்னென்னமோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்ட்டான். இந்த பாருங்க, இங்க இருக்கிற எல்லாரும் ஏகப்பட்டதை எழுதியாச்சு, பேசியாச்சு, படிச்சாச்சு, எல்லாம் பேசுறது. ஐயோ நான் வந்து யார் தெரியுமில்ல அப்படின்னு கடைசியா அவன் யாருன்னே தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்தாச்சு. அவன் போய் நம்ம பெரிய கூட்டம்ங்க, நம்ம சாதி தான் அதிகமா 2 கோடி இருக்கும், அதனால நமக்கு 20 சீட் கொடுத்துருங்க. இப்ப என்ன தெரியுமில்ல கொடுமை, அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீட்டை நாங்கள் எதிர்க்கிறார்கள், தமிழர்கள் எதிர்க்கிறார்கள். எதிர்க்கல, அதுல இருக்கிற குறை நிறைய சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு.
இட ஒதுக்கீடு உங்களுக்கான இடப்பகிர்வு இட பங்கீட்டை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் ஐயா கருணாநிதி அவர்கள் உங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து எங்களுக்கு செய்த துரோகத்தை நாங்கள் வெறுக்கிறோம், எதிர்க்கிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளை, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, இந்திய துணைக்கண்டத்தை 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசிலே மத்திய அமைச்சரவையிலே பங்கேற்ற ஒரு மாநில கட்சி அது திமுக மட்டும்தான். 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வாஜ்பாய் அவங்க இருப்பாங்க, ஐ.கே. குஜரால் அவங்க இருப்பாங்க, தேவே கவுடா அவங்க இருப்பாங்க, சந்திரசேகர் அவங்க இருப்பாங்க, விபி சிங் அவங்க இருப்பாங்க, நல்லா கவனிச்சுக்க, நரசிம்மராவ் அவங்க இருப்பாங்க, மன்மோகன் சிங் அவங்க இருப்பாங்க, யார் இருந்தாலும் அவங்க இருப்பாங்க. இப்போ நம் சகோதர மக்கள், அருந்ததிய மக்கள், அவர்களுக்கு இடப்பகிர்வு இல்லை, பங்கீடு இல்லை. அப்ப என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? இந்த அதிகாரத்தை வைத்து அவர்கள் அங்கே இருந்து கேட்டு அவர்களுக்கு 3 விழுக்காடு இல்ல 6 விழுக்காடு கூட நீங்க கொடுத்திருக்கலாம். நாங்க கேட்டா அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? கேட்கல. இப்ப என்ன பண்ணிட்டீங்க? 18 விழுக்காடு தான் எங்களுக்கு இருக்கு. SC, ST, schedule tribes and SC, பழங்குடி மக்கள், பறையர், தேவேந்திரர், இந்த 3 வீழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தமிழ் சமூக மக்களுக்கு என்ன இருக்கு? 18 விழுக்காடு தான் இருக்கு. இவன் அதிகார வலிமையற்றவன், இவன் குரலற்றவன், அரசியல் வலிமையற்றவன், இவன் எதிர்த்து போராட மாட்டான். போராடுகிறவர்களும் போராடுகிற முன்னிற்கிற தலைவர் பெருமக்களையும் உடன் வைத்து கூட்டணி என்ற பெயரிலே குறவழியை நெரித்து என்னுடைய தட்டில் இருந்து 3 பருக்கை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். நானே நெளிஞ்ச தட்டுல 10 பருக்கை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதுல 3 எடுத்து கொடுத்துட்டேன். இது எவ்வளவு பெரிய பச்சை துரோகம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். அந்த இடப்பகிர்வை நாங்கள் எதிர்க்கல, ஏற்கிறோம். ஆனால் என்னிடத்தில் இருந்து எடுத்து கொடுத்ததை நாங்கள் ஏற்கல, எதிர்க்கிறோம். இதை புரிந்து கொள்ளணும். அருந்ததியே சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். நாங்க என்னமோ உங்க உரிமைக்கு எதிராக நிற்கிறோம் இல்ல, நிக்க அப்படி நிக்கிறோம் நீங்க என்ன கூடாது, அது தவறு. நியாயத்தின் பக்கம் நில்லுங்க, தர்மத்தின் பக்கம் நில்லுங்க. நீங்கள் இட பங்கீடு கேளுங்கள், நாங்கள் உங்களோடு நின்று உயிரை கொடுத்தேனும் போராடி பெற்றுத்தர கடமைப்பட்டிருக்கோம், கூட நிற்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. அந்த சமூக மக்களினுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் அதிகமானவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இட ஒதுக்கீடு தான், இட பங்கீடு தான் ஐயா கருணாநிதி கிட்ட கேட்டோம், உள்ஒதுக்கீடு கேட்கல. உள்ஒதுக்கீடு கொடுத்தது அவரு, அதுவும் அவர் கொடுக்க முடியல, அவர் இறந்துறாரு. அதுக்கு பிறகு வந்த ஐயா ஸ்டாலின் தான் அதை அந்த கொண்டு வரார். அப்ப எதிர்ப்பு இல்லாம அது நிறைவேறிடுது. இப்ப போயிட்டு அப்படின்னு அவர் தான் சொல்றாரு. அவரே சொல்றாரு நாங்க உள் ஒதுக்கீடு கேட்கலன்னு. இப்ப இந்த உள் ஒதுக்கீடால என்ன பிரச்சனை? இப்ப நம்ம என்ன செய்யறது? இப்போ நம்ம இழந்துட்டோம், 3 விழுக்காடு இழந்துட்டோம். 18ல 3 போயிருச்சு. 3 சும்மா 3 விழுக்காடா போகல. இங்க பாருங்க, அது அப்புறம் அந்த கதைக்கு வர பாருங்க, ஒண்ணு ஒன்னா வர பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னடா இது? இது துண்டு சீட்டு இல்ல, இது எழுதி வச்சு படிக்கிறதும் இல்ல, இது வாய் கணக்கா சொல்றேன்பா. அதனால உங்களுக்கு ஆதாரம் காட்டணும்ல, அதனால இங்க பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா படிக்கிறேன் பாருங்க. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தனி இடஒதுக்கீடு வழங்கிய போது பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் போட்டியிடக்கூடாது என்று வரையறை செய்த அரசு. அவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடோ 3 விழுக்காடுனா 3.5னா 3.5ல இருந்துடணும் என்று வரையறை செய்த தமிழ்நாடு அரசு அருந்ததியர்களுக்கு மட்டும் 3% போக மீதமுள்ள 15% போட்டியிடலாம். எப்படி இருக்குது? அந்த 3% கொடுத்தாச்சு, 3 விழுக்காடு கொடுத்தாச்சு. அது போக மிச்சம் இருக்கிற 15லயும் போட்டியிடலாம். அந்த போட்டியிடும் போது அருந்ததிய மக்களுக்கு முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ். இதை நல்லா என் தம்பி தங்கைகள் கவனிச்சுக்கணும். முன்னுரிமை கொடுக்கணும். இந்த பொது போட்டியிலையும் அவர் வருவாரு. அது போக அவருக்கு தனியா இருக்குது. அவர் எப்படின்னா, அவர் வீட்டுல அவருக்கு குடும்பத்துக்கு வேண்டியது சமைச்சு வச்சுட்டாரு. ஆனால் நாங்க இந்த ஊருக்கு சமைச்சிருக்கோம்ல, அதுலயும் வந்து அவர் எடுத்துக்கிடுவார். எப்படி புரியுதா உங்களுக்கு நான் சொல்றத? முன்னுரிமை. இப்ப அவங்க நம்ம எல்லாம் சாப்பிடக்கூடாது, அவருக்கு கொடுத்துட்டு மீதி இருந்தா சாப்பிடணும். அது என்ன பேரு? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஆங்கிலத்துல, தமிழ்ல முன்னுரிமை. விளங்குதா? இதனால என்னென்ன பிரச்சனை? இந்த பாரு பிரச்சனை, இந்த பார், இந்த பாரு பிரச்சனை பாரு, இந்த பாரு, இந்த பாரு படிக்கிறேன் பாரு. முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த பாத்துக்க தம்பி தங்கச்சி, உனக்காக தான்டா கத்திக்கிட்டு இருக்கேன். வேர்த்திருச்சுரா, ரத்தம் வேர்வையா உருகி ஓடுதுடா, தொண்டை வரலுதுடா, டேய் நெஞ்சு வெடிக்குதுடா. அந்த பாரா கத்துறேன் பாரா. டேய் 1933 இடம்டா மொத்தம். எது எது இந்த பாரா, அது என்ன இடம்? முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன்ரா, மாநகராட்சி நிர்வாகம். அதுல பாரா 1933 இடத்துல மூணே விழுக்காடு வைத்திருக்கிற அருந்ததிய மக்களுக்கு 252 இடம்டா வேலை வாய்ப்புல. இதை புறம் படிச்சா உனக்கு தலை சுத்து, அதனால இந்த இடத்தை மட்டும் சொல்றேன். 252 இடம். 15 மீதி 15 விழுக்காடு வச்சிருக்கிற பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்கு 212 இடம்டா. 15 விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு 212, 3 விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு 252. இது சமூக நீதி அல்ல, கொடிய அநீதி என்றுதான் இன்றைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் கத்தி கொண்டிருக்கிறோம். இதை நல்லா விளங்கணும், இதை நல்லா விளங்கணும். இந்த பார், ஏ இங்க பார், நல்லா கவனி.
ஆமா, அவர் ஏதாவது வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறான்னு சொல்லுவான். காலைல எழுதுவான் பாரு, இதை கூட சொல்ல மாட்டான். அதனால சொல்றேன், ஏய் நல்லா கிட்ட வச்சு எடுப்பா. ஏய், அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில் பழனியில தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கல்லூரிப்பா. இந்த பாருப்பா வேலை வாய்ப்புப்பா. எப்பா இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடரிப்பா, அருந்ததிப்பா. அடுத்து பாருப்பா, ஆய்வக உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிய பெண்ணுப்பா. அதுக்கப்புறம் பதிவரை எழுத்தர்ப்பா ஆதி திராவிடர் பெண்ணுப்பா. அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் ஆதி திராவிட பெண்ணுப்பா. எப்ப இங்க பாருப்பா, இங்க பாரு, ஒரே ஒரு இடம் தாப்பா இதுல ஆதி தமிழர், அந்த ஆதி திராவிடர் எசிப்பா. பறையருக்கு எனக்கு ஒரு இடம்ப்பா, 4 இடம் அருந்ததி இருக்கு. 15 விழுக்காடு வச்சிருக்கிற நான் ஒரு இடத்துல இருக்கேன், 3 விழுக்காடு வச்சிருக்கிற அந்த மக்கள் 4 இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு போக இந்த பாருப்பா, அடுத்து வாப்பா, இங்க பாருப்பா. எப்பா திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துல பாருப்பா, ஒரு பிசிப்பா கெமிஸ்ட்ரி, ஒரு சுவாலஜிப்பா எஸ்சி அருந்ததி இருப்பா, ஒரு பயாலஜிப்பா பிசிப்பா பேக்வேர்டுக்குப்பா. அதுக்கப்புறம் பாருப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸு எஸ்சி அருந்ததி இருப்பா, பிசிக்ஸ் எஸ்சி அருந்ததி இருப்பா, அப்புறம் காமர்ஸ் எஸ்சி அருந்ததி இருப்பா. தம்பி 5 இடத்துல 4 இடம் அவங்க தான் வச்சிருக்காங்க. இங்க பாருப்பா, இன்னும் சொல்றேன் பாருப்பா, அப்புறம் நீ கொஞ்சம் கேட்டுக்கப்பா எல்லாத்தையும். இப்ப இதெல்லாம் என்னன்னு தெரியுமாப்பா? மொத்த சாப்பாடு எனக்கிட்ட இருக்குதுப்பா, நான் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா உனக்கு போடுவேன்ப்பா, எச்சி கஞ்சி ஊத்துவேங்கிறான்பா. இதாப்பா கதை. இப்ப நான் என்ன சொல்றேன், இது எந்த வழியில் சமூக நீதி? என்ன அருந்ததிய மக்களினுடைய எண்ணிக்கை என்ன? அவங்களுக்கு உரியதை கொடு, ஆனா எனக்கிட்ட இருந்து கொடுக்காத, அங்கிருந்து வாங்கி கொடு. நான் என்ன சொல்றேன், அது எப்படி கொடுக்கிறது, எங்கிருந்து வரும், எப்படி? எக்கனாமிக்கலி பேக்வேர்ட், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் என்று எப்படி 10 விழுக்காடு இடஒதுக்கீடை ஒதுக்கினீர்களோ, இடப்பகிர்வை கொண்டு வந்தீர்களோ, அப்படி எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வேர்டு எனக்கும் கொடு. இதான் இங்க இருக்கிறது. அப்ப அந்த 3 விழுக்காடை அங்கிருந்து கொடு, பொதுவிலிருந்து கொடு, என்னிடத்திலிருந்து உள்ஒதுக்கீடு கொடுக்காத. இதுதான் உங்க பிள்ளைகளினுடைய நிலைப்பாடு, கோட்பாடு எல்லாம் விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். நீ இதுக்கு மேல எதிரா இருக்கும் கதிரா இருக்கும்னா நீ என்ன வேணா நினைச்சுக்க, இதான் உண்மையான நிலை. நீ இப்ப என்ன செய்யணும்?
பொருளாதாரத்தில் எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு எப்படி 10 விழுக்காடு கொண்டு வர முடிஞ்சதோ, பாட்டாளி மக்கள் அவர்களுக்கு எப்படி நீ 10.5 ஒதுக்க முடிஞ்சதோ, இஸ்லாமிய மக்களுக்கு எப்படி 3.5 கொடுக்க முடிஞ்சதோ, அதுபோல பாதிக்கப்பட்டு நிற்கிற பறையர், தேவேந்திரர், பழங்குடி மக்களுக்கு நீ என்ன பண்ணணும்? இழந்த 3 விழுக்காடை திருப்பி கொண்டாந்து வைக்கணும். இதுதான் எங்க நிலைப்பாடு. புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பல ஆண்டுகளா நான் இழந்து நிக்கிறேன். நான் இழந்தது அதிகம். அதனால வட்டி முதல்மா சேர்த்து 3 இல்ல 5 விழுக்காடு கொண்டா 15 விழுக்காடை சேர்த்து 5 சேர்த்து 20 விழுக்காடு எனக்கு தரணும். நான் கொஞ்ச நாள் தான் அப்படி கத்திக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்தேன்னா கையெழுத்து போட்டு நிறைவேற்றுவேன். இவ்வளவுதான். விளங்கிருச்சா? புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் கதை தம்பி. இவ்வளவுதான் டாக்டர் நடந்தது. அந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவ்வளவுதான் நடந்தது, நடக்க இருக்கிறது இவ்வளவுதான். இப்போ நமக்கு இங்க இருக்கு இந்த சிக்கலை நல்லா விளங்கணும். இப்ப என்ன பண்றது? எல்லா லட்டும் தீர்ந்து போச்சு. இன்னொரு 10 லட்டு, 20 லட்டு, 30 லட்டு உருட்டு உருட்டுப்பா. என்ன கெட்டு போச்சு? திருப்பதி லட்டை 5 நிமிஷம் லட்டை 50 நாள் உருட்டுன நீ ஒரு 50 லட்டு கூட உருட்ட முடியாதா சாமி? உருட்டு சாமி, உருட்டு. பொதுவிலிருந்து எனக்கு 5 கொடுத்துரு, நான் யாருக்கும் இடையூறு இல்லை, விட்டுரு. தேவேந்திரர் சமூக மக்களை, என் இன சொந்தங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்றிரு. நீ வெளியேற்றல அப்படின்னா அதையும் நானே வந்து செஞ்சிருவேன். ஏன்னு கேளு, ஏன்னு கேளு. இந்த பாரு, நான் சொல்றேன் பாரு, நான் சொல்றேன் கேளு. தமிழனில் எவனுமே தாழ்ந்தவன் இல்லை. நீ நல்லா கவனிச்சுக்கணும். என் உடன் பிறந்தார்களே, தாழ்ந்தவன் இல்லை. இந்த சொல்லை நீ கவனிக்கணும். தாழ்த்தப்பட்டவன் என்றுதான் சொல்றக்கு, தாழ்ந்தவன் என்ற சொல் இல்ல. தாழ்த்தப்பட்டவன் என்றால் என்னை தாழ்த்தியவன் எவன்? நான் தாழ்ந்தவன் இல்லை. நான் ஆதிக்குடி, உழவர் குடி, வேளாளர் குடி, தொல்குடி. அப்ப என்ன செய்யணும்? என்னைய என்னை விடுவிச்சிரு. பட்டியலிருந்து சலுகை உனக்கு போயிருமே. சலுகை வேண்டாம், எனக்கு உரிமையை கொடு, எனக்கு உரிமையை கொடு. இந்த 15 விழுக்காடு இப்ப இருக்கு, அதுல எத்தனை எனக்கு இருக்கு? அதை பட்டியலிருந்து வெளியேற்றி கொடுத்துரு. அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. ஏன் என்னை இழிமகன் வைக்கிற? ஏன் என்னை தாழ்ந்தவன் வைக்கிற?